Praise the Lord. அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். ஆமென். ஸ்தோத்திரம். செக்கடியூரில் இருக்கும்போது இந்த அம்மா புண்களோட வேதனையோடு இருந்தாங்க. ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன் பிறப்பதும் மரிப்பதும் நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஒன்று. யாரும் தப்ப முடியாது. Praise the Lord. அம்மா பிறந்தாங்க 53இல். இன்றைக்கு மரிச்சிருக்கிறாங்க. பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவருக்கு முன்பாக நிற்பாங்க. ஏன் தெரியுமா? நல்ல ஒரு ஊழியக்காரனை பெற்றெடுத்த அந்த பாக்கியம் அந்த அம்மாவுக்கு கிடைச்சிது. அல்லேலூயா. அது மட்டுமல்ல, பெண் பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்தினாங்க, பிரயாசப்பட்டாங்க. ஒரு அன்பான தாய். அவங்க கடிந்து கொண்டு பேசுனதை நான் கண்டதே இல்லை, கேட்டதே இல்லை. Praise the Lord. இன்றைக்கு அவருடைய சரீரத்தை நம்ம என்ன விதைக்க போகிறோம், பூமியில் விதைக்க போகிறோம். கிறிஸ்து உயிர் தெழுந்தது போலவே அந்த அம்மாவும் கடைசி நாளில், ஆமென், அவங்க ஆத்துமா ஆண்டவரிடத்தில் ஏற்கனவே போயிடுச்சு. ஆனால் அவருடைய சரீரம் ஒரு நாள் உயிர்ப்பிக்கப்படும், உயிர்ப்பிக்கப்படும். Praise the Lord. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அம்மா ஒரு விதை. ஆமென். இவங்க மரிச்சதுனால அவங்க சந்ததி மட்டுமல்ல, தொட்டு தொட்டு அநேக உறவினர்கள் நிச்சயமா கர்த்தரிடத்தில் சேர்க்கப்படுவார்கள். கர்த்தருடைய ஜனமாய் வருவார்கள். அல்லேலூயா. Praise the Lord. ஆமென். ஸ்தோத்திரம். அருமையான பாஸ்டர் சாம்சன் சதீஷ் அப்பா எனக்கு தெரியும். மேன் ஸ்தோத்திரம். அவர் ஜோதிடம் பார்ப்பார், ஜோதிடம் பார்ப்பார். எங்கள் ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல தான் அவர் தன்னுடைய ஆஃபீஸை வச்சுருந்தார். ஆனால் அடிக்கடி சந்தித்து பேசுகிற சிலாக்கியம் கிடைச்சிது. பிரைஸ் the Lord. அவருக்கும் இயேசுவை பற்றி சொன்னேன். ஆனால் அது ஏற்றுக்கொண்டாரா இல்லையா தெரியாது எனக்கு. ஆனால் அம்மா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, பிள்ளைகளை ஆண்டவருக்குள் நடத்தினாங்க. ஆமென், ஸ்தோத்திரம். சாம்சன் சதீசனுடைய சாட்சி உங்களுக்கு தெரியும். ஆமென். மோசமான வழியில் நடந்து கொண்டு இருந்த மகனை கர்த்தர் கட்டாயம் பிடிக்கணும்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிச்சாங்க. யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, என் மகனுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆமென். அவன் ரட்சிக்கப்படணும், அவன் ரட்சிக்கப்படணும். அந்த தாயாருடைய அந்த அங்கலாய்ப்பு தான் இன்றைக்கு சாம்சன் சதீஷ் ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆமென். நாமும் ஸ்தோத்திரம் கர்த்தருக்குள்ளே இருப்போம். ஆமென். அருமையான சாம்சன் சதீஷ் சொன்னது மாதிரி இன்றைக்கு இயேசு வந்தால் அவர் வருகையில் போயிடுவோமா? இந்த கேள்வி இருக்கணும் எப்போதும். அப்போ அவர் எப்போ வருவார்னு தெரியாது. ஆனால் அம்மா முந்திக்கிட்டாங்க, இப்போ இயேசுவோடு இருப்பாங்க. நீதியின் கிரீடம் அவருக்காக வைக்கப்பட்டது. அந்த கிரீடத்தை தாங்கினவரை இயேசுவின் பாதத்தில் நிச்சயமாக இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நம்ம உலகத்தில் போராடினாங்க, ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரை ஆராதிச்சாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டவரிடத்துல அவங்க கடந்து போயிட்டாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் சில வசனங்களை மட்டும் பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம் அப்படியே 51 வரைக்கும் வாசித்தோம்னா, மேலும் மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்ளுவோம். சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதும் இல்லை. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்தில், ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, பெரிய நம்பிக்கை இருக்கு. மரிச்சாலும் இமை பொழுதிலே, ஆமென், அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்போம். உயிரோடு இருக்கிறவங்க மறுரூபமாக்கப்படுவாங்க. அல்லேலூயா. அதனால தான் பரிசுத்த பவுல் சொல்றாரு, மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அவங்க முந்தி இருக்கிறாங்க, பின்னால நாமும் ஆயத்தமா இருக்கணும். அல்லேலூயா. மரணம் எப்போ வரும், எப்படி வரும் தெரியாது. ஆமென். 40 வயசு வாலிபன், ஆமென், திடீரென்று, ஆமென், ஸ்தோத்திரம், மாரடைப்பினால் மரித்து போகிறான். ஆமென், ஸ்தோத்திரம். மரணத்தை ஆண்டவர் ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நமக்கு பாதாளம் அல்ல, பரலோக ராஜ்யத்தை தேவன் நமக்கு தருகிறார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆமென், ஸ்தோத்திரம். இந்த ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். இது ஜென்ம சரீரம், மேன், இது விதைக்கப்படும். ஆனால் ஆவிக்குரிய சரீரம் உயிரோடு எழுந்திருக்கும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆதாம் மூலமாய் வந்த பாவம், ஆமென், மனிதனை மரணத்திற்குள்ளாக்கிற்று. ஆனால் கிறிஸ்து, ஆமென், நித்திய ஜீவனை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால தான் ரட்சிக்கப்பட்டவங்க பரலோகத்துக்கு போறாங்க இயேசு கிறிஸ்து மூலமாய். அல்லேலூயா. அவர் இல்லைன்னா அவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தை கொடுப்பது நிச்சயமே இல்லை. அல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஸ்தோத்திரம். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும் இந்த சரீரம் அழிவில்லாததாய் எழுந்திருக்கும், அழிவில்லாது எழுந்திருக்கும்.
மண்ணு ஒப்படைக்குமாங்க, சமுத்திரம் மரித்தோரை ஒப்படைக்குமா, வேதத்தில் எழுதியிருக்கு. ஆமென். கிறிஸ்துவுக்குள்ள மரித்த எந்த மனிதனையும் தேவன் விட்டு விடுகிறதே இல்லை. ஏன்? அவருக்குள்ள இருக்கிற அந்த நித்திய ஜீவன் கடல்ல மரிச்சா அது ஆமென் சமுத்திரமே வந்து ஒப்படைக்கும். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகள் நம்பிக்கையோடு இருக்கணும். பரிசுத்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது, பக்தி உள்ள வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. வேத வசனத்தின்படியான ஒரு வாழ்க்கை நிச்சயமா நம்ம வாழணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று இது எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. ஆதாமுக்குள்ள எல்லாரும் மரிக்கிறாங்க. மேன், ஸ்தோத்திரம். கடந்த சில தினங்களுக்கு முன்னால 40 வயது வாலிபன், அல்லேலூயா, திடீரென்று மார்பை பிடித்து கொண்டு அந்த இடத்திலேயே ஜீவனை விட்டார். அல்லேலூயா. மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை இயேசு கிறிஸ்துவானவர், ஆமென், பிரைஸ் the Lord, Kalvari சிலுவையிலே அவனை ஜெயித்தெடுத்தார். அவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஜெயம் எடுக்க பிறந்தவர்கள், வெற்றிக்காக பிறந்தவர்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நிச்சயமாய் இந்த தாயார் உயிர்ப்பிக்கப்படுவார்கள், உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அந்த ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அல்லேலூயா. எங்கள் ஆஃபீஸ் முன்னால் என்கிட்ட ஒரு கால் மணி நேரம் பேசுவாங்க. அந்த அம்மையை நான் அதை இப்போ நினச்சி பார்க்குறேன்னா எவ்வளவு தன்னுடைய மகனுக்காக பிரயாசப்பட்டாங்க. அல்லேலூயா. அந்த பிரயாசம் வீண் போகலை பாருங்க. மேன் நல்ல ஊழியக்காரனா பார்த்துட்டு இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல போயிருக்காங்க. சந்தோஷமாக தான் போயிருப்பாங்க. அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் எழுந்திருந்து வரவேற்றிருப்பார். ஆமென், எழுந்திருந்து. அல்லேலூயா. என அநேக பாடுகளை பட்டார்கள், சொல்ல வார்த்தை இல்லை, நிறைய உபத்திரவங்களை அனுபவித்தார்கள். அல்லேலூயா, ஆமென். ஸ்தேவான் மரிக்கும்போது இயேசு எழுந்திருந்தது போல, எழுந்து நின்றது போல இந்த தாயார் மரிக்கும் போதும் எழுந்து நின்று வரவேற்றிருப்பார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆமென். கிறிஸ்துவுக்குள்ள பாடுபட்ட ஒருவரையும் தேவன் அல்லேலூயா கனப்படுத்தாம இருந்ததே இல்லை. அல்லேலூயா. பரலோகம் போனாலும் அப்படிப்பட்டவர்களை தேவன் கனப்படுத்த விரும்புகிறார். அல்லேலூயா. நாமும் ஆமேன் அநேகர் ஆதாயப்படுத்துவோம். இயேசு சொன்னார், நீங்கள் மாளும்போது பரலோகத்தில் உங்களை வரவேற்கும்படி உலக பொருளால் சிநேகிதரை சம்பாதியுங்கள் அப்படின்னு ஆண்டவராய் இயேசு சொன்னார். நம்ம சாகும்போது நம்மளை ஒரு சிலர் அங்கே வரவேற்கணும்.
அல்லேலூயா. வரவேற்கணும். வாங்க, நான் முந்தி வந்துட்டேன், ஆமென், ஸ்தோத்திரம், பிரைஸ் எல்லாம், வாங்க நீங்களும் வாங்க என்று சொல்லி பரலோகத்தில் வரவேற்க ஸ்தோத்திரம். சில நண்பர்கள் வேணும்னு இயேசு சொல்லிவிட்டு போனார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த மரண வீட்டின் முன்பாக நின்று சொல்லுகிறேன், ஆமென். இறந்து போன தாயார் முன்பு இருந்து சொல்லுகிறேன், நாம் சாகும்போது அநேகர் நம்மை வரவேற்கணும். இந்த தாயாரை இயேசு வரவேற்று இருப்பார். ஸ்தேவானை வரவேற்றது போல இந்த அம்மாவையும் நிச்சயமா வரவேற்று இருப்பார். கிறிஸ்துவை ஆமேன் அவர்கள் ஏற்றுக்கொண்டு பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, ஏராளமாக பாடுபட்டாங்க. அவங்க ஜெபம் எல்லாம் கண்ணீரோடு தான் இருக்கும், கண்ணீரோடு தான் ஜெபிப்பாங்க. அதை ஆண்டவர் விட்டு விடுவாரா என்ன? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் பேசுவதை கூட ஆண்டவர் ஆமேன் என்று தான் சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சரீரத்தை நாம் மகிழ்ச்சியோடு நாம் விதைக்கணும். ஏன்னா இவங்க ஆதாமுக்குள் மரித்திருக்கிறார்கள், கிறிஸ்துவுக்குள் எழுந்திருப்பார்கள். அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், பிற பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், நீங்கள் அழக்கூடாது, அழக்கூடாது. ஆமென். ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு தாயார் போனால் எப்படி அனுப்பி வைப்பாங்களோ அப்படி என்ன செய்யணும்? பாய் சொல்லி அனுப்பி வைக்கணும். அல்லேலூயா. அவங்க நல்ல ராஜ்யத்துக்கு போயிருக்காங்க, சந்தோஷமான இடத்துக்கு போயிருக்கிறாங்க என்ற மகிழ்ச்சியோடு அவரை வழி அனுப்புவோம். ஆமென், ஸ்தோத்திரம். அந்த அற்புதமான சரீரத்தை நம்ம ஆமென் அடக்கம் பண்ணுவோம். அல்லேலூயா. பரிசுத்தவான்கள் ஆமென். இயேசு கிறிஸ்து வரும்போது ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி ஆண்டவர் மரித்தோருக்கு தான் கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போக. அல்லேலூயா. அந்த நாளுக்காக தான் கிறிஸ்தவ உலகம் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அல்லேலூயா. வசதியோடு வாழலாம், ஆடம்பரமா வாழலாம், ஆமென், ஆஸ்தியோடு வாழலாம். ஆனா இயேசுவோட தான் வாழணும். எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், எல்லாம் தருவார். ஆனா ஆண்டவரோட தான் வாழணும். அல்லேலூயா. ஆண்டவரோட தான் வாழணும். மேன். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கை வெற்றி உள்ள வாழ்க்கைன்னு சொல்லுவேன். அல்லேலூயா. இந்த பூமியில சாதிக்க போறது ஒண்ணுமே இல்லை. இந்த சரீரம் ஒரு நாள் விதைக்கப்படும், அடக்கம் பண்ணப்படும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord.
ஆமென். ஜெபிக்கலாம் நாம். பரிசுத்த பிதாவே, இந்த அற்புதமான ஆண்டவரே அம்மானுடைய அடக்காராதனையில் பங்கெடுக்கும்படி ஆண்டவர் கொடுத்த கிருபைகளுக்காய் நன்றி. தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த அம்மாவை இழந்து தவிக்கிற அருமையான பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நீர் சமாதானப்படுத்தும், ஆறுதல் படுத்தும். மறுபடி அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்கிற ஒரு நிச்சயமான நம்பிக்கையோடு இந்த இடத்துல காணப்பட தேவன் உதவி செய்யும். இந்த அடக்காராதனைக்கு வந்த போதகர்கள் மற்றவர்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதியும். தேவனுடைய பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும், ஆசீர்வதி. இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.